டே ராமு, வாடா மீன் பிடிக்க போகலாம். இந்நேரத்தில் போய் பிடிச்சோம்னா நிறைய மீன் பிடிக்கலாம். அந்த சைடும் யாரும் இருக்க மாட்டாங்க. வாங்க எல்லாரும் போய் மீன் பிடிச்சிட்டு வந்துடலாம். அதுவும் அந்த சைடெல்லாம் நல்லா பெரிய பெரிய மீனாக இருக்கும். பிடிச்சா நல்ல விலைக்கு விற்கலாம்.
டேய், அந்த சைடு போகவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா. அந்த சைடு பேய் நடமாட்டம் இருக்குன்னு வேற அந்த ஊருக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. முந்தா நாள் கூட ஒருத்தவன் போய் மீன் பிடிக்க போனானா, அவனை அந்த பேய் கொன்று கடலில் தூக்கி போட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. என்னென்னமோ சொல்கிறாங்கடா. ஒரு பொம்பளை போயிட்டு இருக்கிறப்ப அந்த பொம்பளைய தூக்கு மாட்டி விட்டு அந்த பேய் போயிருச்சாமா. ஏண்டா இந்த காலத்தில் போய் இதெல்லாம் போய் நம்பிக்கிட்டு இருக்க? இதெல்லாம் ஒரு விஷயமா? வா நம்ம போகலாம். இந்த காலத்தில் போய் பேய் பிசாசுன்னு அதெல்லாம் கொள்ளைக்காரங்க போடுற திட்டம்.
மூணு பேரும் போய் கத்தியை வச்சு கடல்ல மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மீனை குத்தி குத்தி பிடிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் தூரமாக நின்று மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒருத்தன் மட்டும் எனக்குள்ள நின்றுட்டு இருந்தான். அப்பதான் அவன் ஒரு பெரிய மீனை பார்த்தான்.
டேய், நீங்கள் அங்கே மீன் பிடிங்க, நான் இங்கே பிடிக்கிறேன் என்ன?
டேய் இங்கே பாருடா, இது சுறா மீன் மாதிரில இருக்கு. இதை பிடிச்சோம்னா நல்ல ரேட்டுக்கு வித்தரலாம் வாங்க. இதுக்கு எப்படியாவது இன்னைக்கு பிடிச்சி வித்தரணும். இந்த மீன் எவ்வளவு பெருசா இருக்கு, அப்பா நல்ல ரேட்டு போகும்.
டேய் நீ பிடிடா, நாங்கள் இங்கே ஒரு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், அதை பிடிச்சிட்டு வந்துடுறோம், நீ அதை பிடிச்சி வை.
அவனும் பிடிக்கணும் பிடிக்கணும்னு பார்த்தான். ஆனால் அந்த மீன் துள்ளி துள்ளி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்படியே அவன் ரொம்ப தூரம் போயிட்டான். அவனும் எவ்வளவோ முயற்சி பண்ணான் அந்த மீனை பிடிக்க. ஆனால் அந்த மீனை பிடிக்க முடியவே இல்லை. அப்படியே அந்த மீன் நழுவிக்கிட்டே வேற சைடு போச்சு. இவனும் அந்த மீனை துரத்திக்கிட்டே வேற சைடு போயிட்டான். கடைசியா அந்த மீன் இன்னொரு சைடை தாண்டி இன்னொரு பகுதியில் போய் நின்னுச்சு.
டேய் இங்கெல்லாம் வராதடா, பேய் இருக்கும், பயமா இருக்கு. எது பேயா? இந்த காலத்துல போய் பேய்கீலாம் நம்பிட்டு இருக்க. அந்த பேய் மட்டும் என் முன்னாடி வந்து நிற்க சொல்லு, இந்த கத்தியை வச்சே சரக்கு சரக்குன்னு குத்தி அந்த பேயவே கொன்று போட்டு போயிடுவேன். அந்த பேய் என் முன்னாடி வந்து மட்டும் நிற்கட்டும், செவுல்லே நாலு அறை அரையிறேன், அப்பதான் அடங்கும்.
திடீர்னு அங்க இருந்த மீன் பேயா மாறிடுச்சு.
அட என்னது, இங்க மீன் தானே இருந்துச்சு, இது எப்படி இவ்வளோ பெரிய உருவம் மாறுச்சு?
அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தான். அவனோட ஃப்ரெண்டும் பேயா மாறிட்டான். அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
டேய் நீ எப்படிடா பேயா மாறுன? பேயை பார்த்தா கத்தியால குத்துவியா இல்லை செவுல்லையே அடிப்பியா? இப்போ நான் உன் முன்னாடி தானே நிற்கிறேன், உன்னால் முடிஞ்சா இந்த கத்தியை வச்சு குத்திப்பாரு, இல்லை செவுல தான் அரைஞ்சுப்பாரு. இந்த கத்தியை வச்சு தானே என்ன குத்துவேன்னு சொன்ன, இன்னைக்கு இதை வச்சே உனக்கு குத்துறேன்.
ஐயோ நான் போய் எப்படிங்க இதெல்லாம் பண்ணுவேன், என்னையும் விட்டுருங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், ஏதோ ஆர்வ கோளாறுல அப்படிலாம் சொல்லிட்டேன், அப்போதான் என்னைய வீரன் நம்புவாங்கன்னு சொல்லிட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க, நான் இங்கிருந்து ஓடி போயிடுறேன்.
அப்படியெல்லாம் முடியாது, நீ நாளை முன்னையும் என்னைய பார்த்து பயப்படணும்ல, அதனால உன்னைய கொன்னாதான் மற்றவங்க பயப்படுவாங்க.
சொல்லவும் அவன் வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டான்.
ஓடி போய் அந்த கடல்ல பார்த்தா அந்த ரெண்டு ஃப்ரெண்டும் காணோம்.
அட பாவிகளா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே.
அடுத்த நாள் குளிர் காய்ச்ச வந்து வீட்டில் படுத்திருந்தான். அவனோட ரெண்டு நண்பரும் அவனை பார்க்க வந்தாங்க.
ஏப்பா ஏப்பா எந்திரிப்பா, என்னப்பா நல்லாதானே இருந்த, இப்படி குளிர்காய்ச்ச வந்து படுத்து கிடக்குற? உன்னதான் எந்திரி. என்னப்பா இவன் எந்திரிக்க மாட்டேங்கிறான்? ஏப்பா நான் நேற்று பேயை பார்த்தேன் தெரியுமா? நீங்கெல்லாம் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. ஒரு பெரிய மீனை பிடிக்கலான்னு அந்த சைடு போனேன், அது பின்னாடியும் போனேன். அது திடீர்னு ஒரு பெரிய ராட்சச உருவமாக மாறிடுச்சுப்பா. நானும் பயந்தடிச்சு எப்படியாவது உங்க ரெண்டு பேத்தையும் கண்டுபிடிச்சிடலான்னு ஓடி வந்தேன். அங்க பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் என்னைய விட்டுட்டு கிளம்பிட்டீங்க. கூட வந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட தேடாம ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க. அதனாலயும் உங்க மேல எனக்கு பயங்கரமா கோவம் வந்திருக்கு. இனிமேல் என் மூஞ்சியில கூட முழிக்காதீங்க. நீங்க கூப்பிட்டா நான் எங்கேயுமே வரமாட்டேன்.
எது, நாங்கள் உங்களை கூட்டிட்டு போனோமா? ஏன்பா உனக்கு என்ன பைத்தியம் கீத்தம் பிடிச்சிருச்சா? பேயை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு பைத்தியம்தான் முத்தி போச்சு அப்படின்னு நடந்ததெல்லாம் அவங்கிட்ட சொன்னான்.
ஏப்பா இதுக்கு மேல இங்க எந்த மீனும் கிடைக்காது, வாங்க நம்ம கிளம்பிடலாம்.
ஏன்பா நீ ஒரு பெரிய மீனை பார்த்தேன்னு சொன்ன, அந்த மீனை பிடிச்சியா இல்லையா?
அந்த மீன் தப்பிச்சு போயிருச்சுப்பா. இதுக்கு மேல மீன் கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, வாங்க கிளம்பிடலாம்.
அந்த இடத்த விட்டு மூணு பேரும் கிளம்புனாங்க.
எது, நான் கூட்டிட்டு போனேனா? ஏன்பா நான் அந்த மீனை துரத்திட்டே பக்கத்துல இருக்க ஆத்துக்கு போயிட்டேன். அப்போ உங்களை கூட்டிட்டு போனது யாருன்னு தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு உங்களை கூட்டிட்டு போனதும் அந்த பேயா தான் இருக்கும். அது என் ரூபத்துல தான் வந்து கூட்டிட்டு போயிருக்கு. அட என்னப்பா சொல்ற, எனக்கே கொலை நடுங்குது. அப்ப எங்க கூட வந்தது பேயா?
அதுக்கு தான்ப்பா நான் சொன்னேன், இனிமேல் எங்கேயும் இந்த மாதிரி நேரத்தில் போகாதீங்க. நான் அந்த சைடே பேய் நடமாட்டம் இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னேன்ல. இனிமேல் ராத்திரியில் அந்த சைடு யாரும் தனியாக போகாதீங்க, புரியுதா?